வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா ரோட்டில் மரம் நட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு வந்து முத்து வீட்டில் நானும் மரம் நட போறேன்னு ஆரம்பிச்சிடுவாரு. என்னடா திடீர்னு ஞானோதயம் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அம்மா கிட்ட இருந்து தான்ப்பா கற்றுக்கிட்டேன்னு சொல்ல, ஆமாம் பார்வதி சொன்னான்னு நான் தான் மரம் நட்டேன் அப்படின்னு விஜயா ஒத்துக்கிறாங்க. ஆன்ட்டி கையால் நட்டா அந்த செடி நல்ல மரமாகி நல்ல பலனை கொடுக்கும்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஏன் மற்றவங்கெல்லாம் மரம் நட்டா அது போஸ்ட் கம்பமா மாறிடுமான்னு கிண்டல் பண்றாரு முத்து. அப்படி இல்லை முத்து, ஒரு சிலர் கைராசிக்கு அது ரொம்ப நல்லபடியா நல்ல மரமா வளரும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஆமா ஆமா அதனாலதான் பார்வதி என்ன நட சொன்னாங்கிறாங்க விஜயா. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க அத்தை, ஒரு மரத்தை வளர்க்கறதும் ஒரு குழந்தைய வளர்க்கறதும் ஒண்ணுதாங்கிறாங்க மீனா. அப்ப மரத்தை ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் அனுப்பணுமான்னு மொக்க கடி கடிக்கிறாரு மனோஜ். அவர் நாய்க்கடி வாங்கினதுல தப்பே இல்லை, ஐயோ காமெடி பண்றானாமா அப்படின்னு முத்து சொல்ல, குழந்தைங்க பெத்தவங்களை பாத்துக்காம போனாலும் நட்ட மரம் நிழல் தரும் அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப அம்மா நெட்ட செடியோட அம்மா நம்ம அம்மா தானேங்கிறாரு முத்து. என்னடா பேசுறான் அப்படின்னு எல்லாரும் குழம்பி போய் பார்த்துட்டு இருக்க, விஜயா நீ கொஞ்ச நாளா பண்ற விஷயம் எதுவுமே புரியவே மாட்டேங்குதே, அன்னதானம் போடுற, செடி நடுற, திடீர்னு இப்படியெல்லாம் மாறிட்டியே, நல்ல விஷயத்தெல்லாம் யோசிக்கிறேன்னு அண்ணாமலை கேக்குறாரு. நான் எப்பவும் நல்ல விஷயமா தான் யோசிக்கிறேன், உங்களுக்கு தான் புரியலங்கிறாங்க விஜயா. அப்பா நானும் வெளியில ஒரு நாலு செடி வைக்கிறேங்கப்பா. டேய் மனோஜ் அப்படின்னு முத்து கூப்பிட, டேய் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க இலையெல்லாம் விழுதுன்னு சண்டைக்கு வருவாங்க, இருக்கிற மரம் போதுங்கிறாங்க விஜயா. உனக்கு அப்படி ஏதாவது வைக்கணும்னா வேற எங்கேயாவது வையே அப்படின்னு அவங்க பொதுநலத்தை சுயநலமா காட்டிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்பா நீ சொல்ற மாதிரி அம்மாவோட நடவடிக்கைகள்லாம் கொஞ்ச நாளா வித்தியாசமா தான்ப்பா இருக்கு அப்படின்னு முத்து அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்க போயிட்டு இருக்க விஜயா திரும்பி நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளை பத்தி அவன் என்ன பேசுறான் அப்படி அப்படின்னு பாக்குறதுக்கு கொஞ்சம் ஒளிஞ்சிட்டு பாக்கப்ப திடீர் திடீர்னு என்னெல்லாமா பண்றாங்கப்பா, மீனா கிட்ட கூட பாசமெல்லாம் பேசுறாங்கப்பா, அப்பப்ப மாறிடுறாங்கப்பா. இவங்க என்ன பண்ணினாலும் பார்வதி அத்தை அதை வீடியோ எடுக்கிறாங்க, என்னென்னமோ நடக்குதுப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு உஷாரா இருந்துக்கோப்பான்ற மாதிரி பாக்குற இல்ல பார்வையில, சரி என்னமோ நடந்துட்டு போகட்டும், நம்மள தொந்தரவு பண்ணாத அளவுக்கு இருந்தா நல்லது, என்ன புரிஞ்சுதான்னு அண்ணாமலை எழுந்து போறாரு. பஞ்சாயத்து ஓவர்னு விஜயாவும் உள்ளர போயிடுறாங்க. எழுந்திருக்கிற மனோஜ், டேய் மரம் வைக்கணும் அது இதுன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத, ஏற்கனவே வண்டி நிறுத்தவே இடம் இல்ல, இதுல மரம் வளர்க்குறாராம் அப்படின்னு மனோஜ் எரிச்சலா சொல்ல, டேய் மரம் வச்சா உனக்கு தாண்டா நல்லதுங்கிறாரு முத்து. ஏன் அப்படின்னு மனோஜ் ரொம்ப ஆர்வமா கேட்க, இல்ல நாய் கடிச்சதுல இருந்து நீ ஒரு மார்க்கமாவே இருக்கிறியா, நாயெல்லாம் பொதுவா மரத்துக்கிட்ட தானே போய் காலை தூக்கும், பிற்காலத்துல உனக்கு அந்த மாதிரி ஏதாவது அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரிஜினல் நாய் மாதிரியே உருமிக்கிட்டு இருக்காரு மனோஜ். ஏங்க சும்மா இருங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, மீனா மீனா நாய் மாதிரியே மாறிட்டு இருக்கான், கடிச்சிட்டு போறான், வா ஓடிடலாம் அப்படின்னு மீனாவை இழுத்துக்கிட்டு ஓடுற முத்து, பார்லரம்மா சங்கிலி போட்டு கட்டி வையே அப்படின்னு சொல்லிட்டு போக மனோஜ் கோவமா அவர் ரூமுக்குள்ள போறாரு. ஐயோ இந்த முத்து தொந்தரவு தாங்க முடியலையே, இவனுக்கு எப்படியாவது ஒரு பாயசத்தை போட்டுறணும், நமக்கு வேற பாயசம் செய்ய தெரியாது அப்படின்னு யோசிச்சுட்டே நிக்கிறாங்க ரோஹிணி. மறுநாள் பொழுது விடிய ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீனா கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மீனா காஃபி போட்டுட்டீங்களா அப்படின்னு ரோஹிணி கேட்டுக்கிட்டே வர, பால் கொதிக்க வச்சிருக்கேங்க, இந்தாங்க இந்த நெல்லிக்காயை ஜூஸ் போட்டு உங்க வீட்டுக்காரருக்கு கொடுங்கன்னு ஒரு பிளேட்ல நெல்லிக்காய் வச்சு நீட்டுறாங்க மீனா. எதுக்குன்னு ரோஹிணி கேட்க, அவரை நாய் கடிச்சிருக்குல்ல அதை என் அம்மா கிட்ட சொன்னேன் அவங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏங்க இங்க எது நடந்தாலும் உங்க அம்மா கிட்ட சொல்றீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, எங்க அம்மா ஏதாவது கை வைத்தியம் சொல்லுவாங்கன்னு தான் சொன்னேங்க, அவங்க தான் நாய்க்கடிக்கு நெல்லிக்காய் சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க, நீங்க ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரிங்க தேங்க்ஸ்ன்னு வாங்கிட்டு போறாங்க ரோஹிணி. மீனா காஃபி போட்டு எடுத்துட்டு வர அண்ணாமலையும் முத்துவும் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. மாமா காஃபின்னு கொண்டு வந்து கொடுக்க வைமான்ட்டு அவர் வேலையில இருக்காரு. மீனா எனக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வரியான்னு முத்து கேட்க மீனா மறுபடி கிச்சனுக்கு போறாங்க. விஜயா ரூம்ல இருந்து வெளியே வர மனோஜும் கரெக்டா வர்றாரு. டேய் மனோஜ், இப்ப வலி எப்படிடா இருக்கு அப்படின்னு விஜயா கேட்க, அவரு மண்டைய நாய் கால் எடுத்து சொரிஞ்சுக்குமே அது மாதிரி வறுக்கு வறுக்கு வறுக்குன்னு சொரிஞ்சுக்கிட்டு, ஆ பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்ல அவரோட சேட்டையை பார்த்துக்கிட்டு விஜயாவுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அண்ணாமலையும் கூட நிமிந்து பார்க்குறாரு. சரி வா இப்படி உட்காரு அப்படின்னு கொஞ்சம் பயத்தோடு சொல்றாங்க விஜயா. விஜயா சேர்ல உட்கார மனோஜ் பட்டுன தரையில நாய் ரெண்டு காலையும் மடக்கிற மாதிரி மடக்கி உட்காந்துக்கிறாரு. டேய் என்னடா கீழே உட்காந்துட்டேன்னு கேட்க அவர் அதே ஸ்டைல்ல மண்டையை சொரிஞ்சிட்டு மறந்துட்டேன்னு எழுந்திருக்கிறாரு. என்னடா இவங்கிற மாதிரி அண்ணாமலை பார்த்துட்டு இருக்க, ஏய் மீனா காஃபி எடுத்துட்டு வான்னு கத்துறாங்க விஜயா. எப்பா இந்த நியூஸை படிச்சியாப்பா அப்படின்னு திடீர்னு முத்து கத்த அண்ணாமலை மட்டும் இல்ல நாமளுமே பயந்து போயிடுறோம். முத்து இப்படியே கத்தி கத்தி அண்ணாமலைக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சாலும் வச்சிருவார் போல இருக்கு. என்னடா அப்படின்னு அவரு கேட்க, இந்த வருஷம் மட்டும் தமிழ்நாட்டுல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை நாய் கடிச்சிருச்சாம்ப்பா, அதுல பதினெட்டு பேர் செத்து போயிட்டாங்களாம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல மனோஜ் ரொம்ப பயத்துல உருமுறாரு. டேய் காலங்காத்தால என்னடா சொல்ற அப்படின்னு விஜயா கேட்க, காலையில வர்ற நியூஸை பேப்பர்ல போட்டிருக்கிறத தானே படிச்சு சொல்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் என்னை பயமுறுத்துறதுக்காக அப்படிலாம் பொய் பேசாதங்கிறாரு மனோஜ். டேய் நான் ஏன்டா பொய் சொல்ல போறேன், இந்தா நீயே பாரு, பாருடா இதோ பார் அப்படின்னு நியூஸ் பேப்பர் எண்ணிட்ட மனோஜ் வாங்கி பாக்குறாரு. மா பதினெட்டு பேர் செத்துருக்காங்களாம், என்ன வேற நாய் கடிச்சிருக்கு, எனக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் நீ பயப்படாதடா, அப்படிலாம் உனக்கு எதுவும் ஆகாதுங்கிறாங்க விஜயா. ஏய் மனோஜ், அந்த நாய்க்கு எதுவும் ஆகாத வரைக்கும் உனக்கும் எதுவும் ஆகாது, நீ அந்த நாய்க்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு முத்து கேட்க, நாய்க்கா அப்படின்னு மனோஜ் கேட்கிறாரு. டேய் ஓனருக்குடா, இரு நம்பர் அனுப்புறேன் நீ பேசு அப்படிங்கிற முத்து மனோஜுக்கு நம்பரை சென்ட் பண்ணிட்டு இருக்க நம்பரை அனுப்புடாங்கிறாரு அண்ணாமலையும்.
அப்போ ரோஹிணி மனோஜ் இந்தா நெல்லிக்காய் ஜூஸ்னு கொண்டு வந்து நீட்டுறாங்க. ஏய் இதை எதுக்கு கொடுக்குறேன்னு விஜயா கேட்டுட்டு இருக்க. டாக் அடிச்சா நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணுமா ஆண்டி, அதனால தான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க. இந்தாங்க அத்தை காஃபின்னு மீனா கொண்டு வந்து நீட்டுறாங்க. விஜயா காஃபி எடுத்துக்க. டேய் அனுப்பிச்சிட்டேன்டா பாருடாங்கிறாரு முத்து. சரி நான் அவருக்கு கால் பண்றேன் அப்படிங்கிற மனோஜ் டாகோட ஓனருக்கு கால் பண்றாரு. அவர் எங்கேயோ பரபரப்பா வெளியில வந்துகிட்டு இருக்காரு. கால் ஆன் பண்ணி ஹலோங்கிறாரு. சார் நான் டாக் பேசுறேன், மனோஜ் எப்படி இருக்கான் அப்படின்னு மனோஜ் கேட்க காஃபியை வாய்க்கிட்ட கொண்டு போன விஜயா, முத்து, அண்ணாமலை மூணு பேரும் அப்படியே திக்குன்னு பாக்குறாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. டேய்னு அதிர்ச்சியில விஜயா கத்திடுறாங்க. டேய் பயத்துல உளராதடா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ நான் மனோஜ் பேசுறேன் அப்படின்னு இவர் சொல்ல, எந்த மனோஜ்னு கேக்குறாரு டாக் ஓனர். உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க சார், உங்க டாகு கூட என்ன கடிச்சுதே, டாக் நல்லா இருக்கா, நைட்டு சாப்பிட்டுச்சா, காலையில பால் கொடுத்தீங்களா, இல்ல நான் ஏதாவது வாங்கிட்டு வரணுமாங்க சார் அப்படின்னு மனோஜ் அடுக்கடுக்கா கேட்க, ஐயோ ஐயோன்னு மண்டையில கையை வச்சுட்டு தடுமாறுறாரு அவரு. அந்த ரியாக்ஷனை பார்த்துட்டு சார் என்னாச்சுங்கிறாரு மனோஜ். எதுக்கு அழுவுறீங்க அப்படின்னு மனோஜ் பதட்டத்தோட கேட்க, அத அதை எப்படிப்பா என் வாயால சொல்லுவேன், என் ஜீனோ என் ஜீனோ அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, ஜீனோ ஜீனோவுக்கு என்னாச்சுங்க சார் அப்படின்னு பதறாரு மனோஜ். என் ஜீனோ போயிடுச்சு சார் அப்படின்னு அவர் சொல்ல, போயிடுச்சா அப்படின்னு மனோஜ் பயங்கர அதிர்ச்சியோட கத்த. அடுத்த தடவை எல்லாருமே திகைச்சு போய் பாக்குறாங்க. ஆமாங்க சார், என் ஜீனோ என்னை விட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு அவர் சொல்ல, சார் என்னங்க சார் சொல்றீங்க, ஜீனோ போயிடுச்சா அப்படின்னு மனோஜ் அதிர்ச்சியா இருக்க அவர் கையில இருந்த மொபைல் நழுவி கீழே விழுந்துருது. எல்லாரும் என்னவோ ஏதோன்னு பதபதப்பா பார்த்துட்டு இருக்க, மனோஜ் என்னாச்சு மனோஜ் அப்படின்னு ரோஹிணி கேட்க, பயத்துல ரோஹிணியோட கையை பிடிச்சிக்கிட்டு, ரோஹிணி அந்த டாக் செத்து போயிடுச்சான், அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அப்படின்னு விஜயாவும் பயத்தோட கூப்பிட அண்ணாமலையும் மனோஜ் பக்கமா திரும்பி பாக்குறாரு. அவ்வளவுதான் ரோகிணி, நான் சாக போறேன் ரோகிணி, நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் ரூமுக்கு போறாரு. அவரு மறுபடியும் நான் சாக போறேன்னு சொல்லிட்டு போக விஜயா எழுந்து கையை பிடிச்சிக்கிட்டு, டேய் என்ன நீ சொல்ற அப்படின்னு கேட்க, செத்து போயிடுச்சாமா, அந்த டாகு செத்து போயிடுச்சான், அவ்வளவுதான் நான் சாக போறேன் நான் சாக போறேன்னு கதவை நோக்கி போறாரு. மனோஜ் நில்லு அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, டேய் அப்படின்னு மனோஜ் உள்ளர இழுக்கிறாங்க விஜயா. அம்மா நான் போறேம்மா, நான் சாக போறேம்மா, மா பா பா அப்பா நான் சாக போறேன்ப்பா, அப்பா நான் சாக போறேன்ப்பா, பயமா இருக்குப்பா அப்படின்னு மனோஜ் புலம்ப, ஒன்றும் பயப்படாதடா, ஒன்றும் ஆகாது, உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் சொல்றேன்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, அப்பா டாக்டர் சொன்னார் இல்லப்பா டாக் செத்தா நானும் செத்துடுவேன்னு, ஐயோ நான் சாக போறேனே அப்பா அப்பான்னு கையை காலை உதறிக்கிட்டு பயந்து நடுங்குறாரு மனோஜ். பயப்படாதடா, ஒன்றும் ஆகாதுடா, பயப்படாத நான் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, ஊ அப்படின்னு செம்மையா ஊளை விட்டுட்டு இருக்காரு மனோஜ். டேய் ஊளையிடுறத நிறுத்துறா, எதுக்கு இப்ப அழுவுறேன்னு முத்து கேட்க, நான் சாக போறேன்டா, நான் சாக போறேன் அப்படின்னு மனோஜ் புலம்பிக்கிட்டே இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டு இருக்க, டேய் மனோஜ் அப்படிலாம் சொல்லாதடா, உனக்கு எதுவும் ஆகாதுடா அப்படின்னு விஜயாவும் தைரியம் சொல்லிட்டு இருக்க, இந்த மாதிரி எல்லாம் சும்மா சொல்லுவாங்க, இப்ப இருக்கிற மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டாலே போதும், எதுவும் ஆகாதுங்கிறாங்க மீனா. இல்ல டாக்டரே சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான், நான் சாக போறேன் அப்படின்னு மீனா முன்னாடி சொல்லிட்டு மறுபடியும் அவர் திரும்ப எதிரில் வர்ற ரோஹிணி அவர் கையை பிடிச்சிக்கிட்டு, மனோஜ் டென்ஷன் ஆகாத மனோஜ் அப்படின்னு சொல்ல, முன்னங்கை இரண்டும் டாகு எழுந்து நின்று ஆட்டுற மாதிரி ஆட்டிக்கிட்டு, இல்ல ரோஹிணி இப்பவே எனக்கு தலை ஒரு மாதிரியா பண்ணுது, நாலு காலில் நடக்கணும் போல தோணுது, பின்னாடி வால்லாம் முளைக்கிற மாதிரி இருக்கு, நாக்க தொங்க போட்டுக்கணும் போல இருக்குன்னு நாக்கு வெளியே நீட்டிட்டு இருக்காரு மனோஜ். அவர் அந்த பக்கம் ஓட போக, மனோஜ் அப்படின்னு இழுத்து முன்னாடி நிறுத்துற பார்லரம்மா, அதெல்லாம் உன் கற்பனை, அப்படிலாம் யோசிக்காதங்கிறாங்க. இல்ல ரோஹிணி அவ்வளவுதான், இன்னைக்குதான் நான் கடைசியா வாழ போறேன் அப்படின்றவர் அழுதுகிட்டே, அம்மா என்னை கடைசியா பாத்துக்கம்மா அப்படின்னு பயங்கரமா அழ, விஜயாவும் பதறி போய், மனோஜ் மனோஜ் ஏண்டா இப்படிலாம் சொல்ற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, நான் சாக போறேம்மா, அப்பா அப்பா நீங்களும் என்னை பாத்துக்கங்கப்பா, ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு காலில் விழுந்து கதறாரு மனோஜ். டேய் எழுந்துருடா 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 மனோஜ் அண்ணாமலை பிடிச்சி தூக்க ரோகிணியை விஜயாவும் ஓடி வந்து தூக்குறாங்க. டேய் அழாதடா, ஒன்னும் ஆகாதுடா, அழாதடா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, பாத்தியாப்பா ஒருத்தனுக்கு உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சாதான் செஞ்ச தப்பெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் போல இருக்கு அப்படிங்கிற முத்து, டேய் எதுக்குடா பயப்படுற, அந்த நாயோட ஆயுசு அவ்வளவுதான் விடு, உனக்கெல்லாம் எதுவும் ஆகாது, வா டாக்டரை போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்ல, டேய் ஆமாண்டா இவன் ரொம்ப பயப்படுறான்டா, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் இவன அப்படிங்கிற அண்ணாமலை மனோஜை பிடிச்சிக்கிட்டு வா வா முதல்ல டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாம் வா அப்படின்னு கூட்டிட்டு போக மனோஜ் அழுகிறேன்ற பேர்ல ஊழ விட்டுக்கிட்டே போறாரு. மாமா நேத்து வரைக்கும் அந்த நாய் நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு எப்படி செத்து போயிருக்கும் அப்படின்னு மீனா கேட்க போயிட்டு இருந்தவங்க எல்லாம் நிக்கிறாங்க. ஆமா திடீர்னு எப்படி செத்துருக்கோம், உடம்பு முடியலையா இல்ல வண்டியில எதுவும் ஏதாவது விழுந்துருச்சா அப்படின்னு முத்து கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா, டாகு போயிடுச்சுன்னு ஓனர் சொன்னாரு அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு அழுதுட்டு இருக்க, போயிடுச்சா, போயிடுச்சுன்னா எப்படி போயிடுச்சு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு முத்து கேட்க, டேய் முத்து நீ கூப்பிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேளுங்கிறாரு அண்ணாமலை. ஏங்க செத்த நாய்க்கு துக்கம் விசாரிக்க சொல்றீங்களா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அம்மா இந்த வீட்லயும் தானேமா துக்கம் விழ போகுது அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அப்படின்னு அண்ணாமலை மிரட்ட அவரு பயந்து போய் நாய் மாதிரி ஒடுங்குறாரு. டேய் வாய் மூடுறான்னு மிரட்டுறாங்க விஜயாவும். அவரு ஊ ஊர்னு இருக்க, மனோஜ் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு ரோஹிணி மிரட்ட, நான் பண்ணல அதுவா வருது அப்படின்னு மனோஜ் சொல்ல, சைக்கலாஜிக்கலா உனக்கு அப்படி தோன்றதுனாலதான் நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ அப்படியெல்லாம் ஒன்னும் யோசிக்காத அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, டேய் விட்றா, நான் முதல்ல அந்த ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேக்குறேன் அப்படிங்கிற முத்து டாக் ஓனருக்கு கால் பண்ண அவர் இன்னும் முன்னாடி பேசின இடத்துலயே தான் நின்றுட்டு இருக்காரு. அவரு கால் ஆன் பண்ணி ஹலோன்னு சொல்ல, சார் நான் முத்து பேசுறேங்க சார், உங்க நாய்க்கு என்னங்க சார் ஆச்சுன்னு கேக்குறாரு. போயிடுச்சு சாரி அப்படின்னு அவரு சொல்ல, எப்படிங்க சார் செத்துச்சுன்னு கேக்குறாரு முத்து. செத்துருச்சா, என்னப்பா சொல்ற அப்படின்னு அவரு கேட்க, ஏங்க சார் ஏங்க சார் நீங்க பதறீங்க, இப்பதானேங்க சார் செத்து போச்சுன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, நான் எங்கப்பா சொன்னேன் அப்படின்னு அவர் கேட்க, நீங்க தாங்க சார் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, ஆமாப்பா என்னோட ஜீனோ காணாம போயிடுச்சு அதான் சொன்னேங்கிறாரு அவரு. முத்து ஸ்பீக்கர்ல போட்டுட்டு காணாம போயிடுச்சா, அப்ப அது சாகலையான்னு கேக்குறாரு முத்து. இதை கேட்டதுக்கு அப்புறம் அப்பாடான்னு நெஞ்சில கைய வைக்கிறாரு மனோஜ். இல்லப்பா நைட்டு சரியா கட்டாம விட்டுட்டேன், எங்கேயோ ஓடி போயிடுச்சுங்கிறாரு அவரு. சார் அதை நீங்க முழுசா சொல்ல மாட்டீங்களாங்க சார்? நீங்க போயிடுச்சுன்னு சொன்னதை செத்து போயிடுச்சுன்னு நம்பி என் அண்ணன் ஊழையெல்லாம் விட்டுட்டு இருக்கிறான். சரி இப்ப நாய் என்னாச்சுங்க சார்னு முத்து கேக்குறாரு. இப்பதான்ப்பா வந்தான், பக்கத்து தெருவுல இருந்திருக்கிறான், தெரிஞ்சவர் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு அவர் சொல்ல, சார் கொஞ்சம் நல்லா கட்டி வைங்க சார், நல்லா சாப்பாடு போட்டு பாத்துக்கங்க வைக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்ல, கண்டிப்பா நான் அவர் சொல்ல முத்து காலை கட் பண்ணிடுறாரு. ஏன்பா இவனெல்லாம் எதுக்குப்பா படிக்க வச்ச, ஒரு விஷயம் என்னன்னு தெளிவா கூட கேட்க தெரியாதா இவனுக்கு? நாய் காணாம போயிடுச்சுன்னு சொல்லி இருக்கிறாரு அவருங்கிறாரு முத்து. நாய் உயிரோட தானேங்க இருக்குன்னு மீனா கேட்டுக்கிறாங்க. டேய் காணாம போயிடுச்சுன்னா என்னாச்சு, ரோட்ல இதை அடிபடிச்சான்னு போய் விசாரிக்கலாம் வான்னு மனோஜ் கிளம்புறாரு. உடனே முத்து தடுத்து பிடிச்சி, டேய் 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 இருடா, நாயே திரும்ப வந்துருச்சாண்டா, அது ஓனர் கிட்ட தான் இருக்கு, நல்லா பாத்துக்குவாரு, நல்லா தான் இருக்காங்கிறாரு முத்து. மனோஜ் ஒரு செகண்ட் நிம்மதியா ஃபீல் பண்ணாலும் அடுத்த செகண்டே அந்த நாய் நல்லா தானே இருக்குன்னு கேக்குறாரு. அது நல்லா தாண்டா இருக்கு, கொஞ்ச நேரத்துல நீ நாயா மாறி இருப்ப போல இருக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க அண்ணாமலை எல்லாரையும் பொதுவா ஒரு முறை முறைச்சிட்டு உட்கார்லான்னு போறாரு. அப்பா பார்லர் அம்மா சொல்ற மாதிரி இவனுக்கு இருக்கிறது ஒரு மனவியாதி, நாய் கடிச்சு இவனுக்கு ஒன்றும் ஆகல, ஆனா பயத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறான். போற போக்குல வெளியில இருக்க போர்டுல இவன் டிகிரிக்கு பதிலா நாய் ஜாக்கிரதைன்னு தான் போடணும் போல இருக்குப்பா அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, டேய் வாடா, நீ ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற, அதான் அப்படி பேசுறாங்க, தேவையா, தேவையில்லாம பயப்படாத, வந்து உட்காருவா அப்படின்னு மனோஜோட கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க விஜயா. டேய் மனுஷனை பிடிக்கிற பெரிய வியாதியே இந்த பயந்தாண்டா, அது வந்துட்டாலே நம்ம நிம்மதியே போயிடும், நான் சொல்றதை கேளு, பயப்படாம இரு ஆ அப்படின்ட்டு அண்ணாமலை போக, இந்தா குடி அப்படின்னு நெல்லிக்காய் ஜூஸை மறுபடியும் கையில் எடுத்து கொடுக்குறாங்க விஜயா. ஐயோ இவன் அலப்புற தாங்க முடியலன்ற மாதிரி ரோஹிணி உள்ளர போறாங்க. ரோஹிணி உள்ளர வரவும் அவங்க மொபைல் ரிங்காகவும் சரியா இருக்கு. மொபைலை பாக்குறவங்க குடுகுடுன்னு ஓடி போய் கதவை சாத்துறாங்க. கதவை லாக் பண்ணிட்டு சொல்லு மகேசன் சொல்றாங்க. ரோஹிணி கிறிஷோட ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, அவன் என்னமோ ரொம்ப அடம்பிடிக்கிறான்னு சொல்றாங்க அப்படின்னு மகேஷ் சொல்லிக்கிட்டு இருக்க, ஈ அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க ரோஹிணி. இவன் ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏற்கனவே இங்க ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, புது இடத்துக்கு போனதுனால கொஞ்சம் பயப்படுறான், அவனை பார்த்து கொஞ்சம் எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போய் பேசுங்கிறாங்க மகேஷ். சரி நான் வர்றேன். ஏய் அவனை ஸ்கூல்ல இருந்து வெளியில கூட்டிட்டு வந்து பேசுவோம், ஏன்னா நான் ஃபாரின்ல இருக்கேன்னு சொல்லியிருக்கேன், திடீர்னு ஸ்கூலுக்குள்ள எல்லாம் போக முடியாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி வாங்குறாங்க மகேஷ். சரிடி அப்படின்னு ரோஹிணி போனை வைக்கிறாங்க. அவ்வளவுதான். அடுத்த செகண்ட் பேக் எடுத்து மாட்டிட்டு ரோஹிணி கிளம்பியாச்சு. மீனா அவங்க பொழப்ப பார்க்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்க ஒரு கார்னர்ல இருந்து சட்டுன்னு இன்னொரு வண்டி வருது. பார்த்துட்டு டேய் சத்யான்னு கூப்பிடுறாங்க மீனா. அவரும் அக்காவை பார்த்துட்டு அப்படியே you turn போட்டு வர்றாரு. வண்டியை நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கழட்டிட்டு வந்து, அக்கா எங்க போயிட்டு இருக்க, வழக்கமா இந்த பக்கம் பூ போட மாட்டியேன்னு கேக்குறாரு சத்யா. சுமதி அக்காவுக்கு உடம்பு சரியில்லடா, அவங்கள பார்க்க போய்கிட்டு இருக்கேன், அவங்க வீடு இங்கே தானே இருக்கு அப்படிங்கிற மீனா. சரி நீ எங்க போறேன்னு கேக்குறாங்க. வேலை விஷயமா ஒருத்தரை பார்க்க வந்தேன்க்கா அப்படின்னு சத்யா சொல்ல, டேய் வேலையெல்லாம் எப்படிடா போகுதுன்னு மீனா கேக்குறாங்க. வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குக்கா, இப்போதைக்கு ட்ரைனிங் பீரியட் மாதிரி தான், நானும் பிஸ்னஸ் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறேன், ஒரு மாசம் என் ஒர்க்கை பார்ப்பாங்க, அதை பார்த்துட்டு அப்புறமா கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சத்யா சொல்ல, அதெல்லாம் நீ நல்லா கத்துக்கிட்டு நல்லா பண்ணிடுவடா, உனக்கு வேலை பிடிச்சிருந்தா மட்டும் போதும் அப்படின்னு மீனா சொல்ல, அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா அப்படின்னு சத்யா சொல்றாரு. அது போதும்டா, நமக்கு பிடிச்ச வேலையை நாம செஞ்சாலே போதும், வேலை செய்யறோங்கிற களைப்பே இருக்காது, அந்த தொழில சீக்கிரமாவே முன்னேறிடலாம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, எப்படிக்கா உன்ன மாதிரியான சிரிச்சிட்டே கேக்குறாரு சத்யா. டேய் நான் என்ன பெரிய தொழிலதிபரா என்ன அப்படின்னு மீனா கேட்க, அக்கா இப்போதைக்கு நீ டெக்கரேஷன் ஆர்டர்லாம் நல்லா தானே எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிற, உனக்கு பிடிச்சதானே பண்ற, ஒரு நாள் இந்த சிட்டில இருக்க எல்லா மண்டபத்துக்கும் உங்ககிட்ட தான் ஆர்டர் கொடுப்பாங்க பாரு அப்படின்னு சத்யா சொல்ல, அது சரி என் வேலையெல்லாம் இருக்கட்டும், உன் வேலையில நீ கவனமா இரு, வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, ஃபைனான்ஸ் கம்பெனி வேறங்கிறாங்க மீனா. அக்கா இங்க சட்டப்படி லீகலா தான் எல்லாமே நடக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சத்யா சொல்ல, நல்லதுடா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்ட, இனிமே தான் நீ இன்னும் பொறுப்பா இருக்கணும், அம்மாவை நல்லா பாத்துக்கணும்னு மீனா சொல்ல, ம் இதை நீ சொல்லிதான் நான் செய்யணுமா அப்படின்னு சத்யா கேட்க, ஒன்னு ரெண்டு வருஷம் போகட்டும், அப்புறம் உனக்கும் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு மீனா சொல்ல, ஆ கல்யாணமா, ஏன்க்கா நீ வேற, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சத்யா சொல்ல, மீனா அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு, ஏண்டா நீயும் யாரையாவது லவ் பண்றியான்னு கேக்குறாங்க. அட ஏன்க்கா நீ வேற, ஏன் வேலை பார்க்கவே எனக்கு நேரம் சரியா இருக்கு, நான் நினைச்ச மாதிரி சொந்தமா ஸ்டார்ட் அப் பிசினஸ் ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவா இருந்தாலுங்கிறாரு சத்யா. ஆ வேலை எப்ப வேணாலும் நடக்கும்டா, ஆனா மத்ததெல்லாம் காலகாலத்துல நடக்கணுங்கிறாங்க மீனா. ஆ அதெல்லாம் காலம் வரும்போது பாத்துக்கலாம், பக்கத்துல நல்ல ஹோட்டல் இருக்கு சாப்பிடலாம் வர்றியான்னு கேக்குறாரு சத்யா. வேணாண்டா நான் வீட்டுக்கு போய் சமைக்கணும், லேட்டானா அப்புறம் என் அத்தை வேற திட்டுவாங்க, இன்னொரு நாள் பாத்துக்கலாம், நீ கிளம்புன்னு மீனா சொல்ல, சரிக்கா பார்த்து போ அப்படின்னு சத்யா வண்டி எடுக்க, நீயும் பார்த்து போடான்னு மீனா பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வண்டி எடுத்துட்டு பைக்கான்னு சொல்லிட்டு போக, பையன்னு மீனா அவங்க வண்டிக்கிட்ட வர்றாங்க. அவங்க ஹெல்மெட்டை போட போலான்னு பார்க்க அங்க ஒரு ஆள் கிறிஷ கையில பிடிச்சிட்டு அந்த ரோட்டை கிராஸ் பண்றாரு. டக்குன்னு மீனா பாக்குறவங்க கிறிஷ் மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஹெல்மெட்டை வச்சுட்டு கிரிஷ் டேய் கிரிஷ் ஏய் கிரிஷ் அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுறாங்க. மகேஷோட வீட்டுக்காரர் தான் கிரிஷ கையில பிடிச்சிட்டு சிரிச்சு பேசிட்டே கூட்டிட்டு போறாரு. கிரிஷ் கிரிஷ் அப்படின்னு பின்னங்கால் பெடரியில படுற அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க மீனா. அவங்க கத்திக்கிட்டே ஓடி வந்து கார்னருக்கு ஓடி வந்து பார்க்க அங்க ஒரு கார்ல அவர் கிரிஷை ஏத்திக்கிட்டு இருக்காரு. டேய் கிரிஷ் கிரிஷ் யார் கூட போற கிரிஷ் அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வர்றாங்க. கார்க்குள்ள ஏறுற கிரிஷ் அம்மா அப்படின்னு ரொம்பவே ஆசையா கூப்பிட்டுக்கிட்டு நீ என்னைய கூட்டிட்டு போக வந்திருக்கியா அப்படின்னு கேட்க காருக்கு பின்பக்கமா திரும்பி பாக்குற ரோஹிணி அங்க கிரிஷ் கிருஷ்ண கத்திக்கிட்டே வர்ற மீனாவை பாக்குறாங்க. அண்ணா சீக்கிரம் வண்டி எடுங்கண்ணா சீக்கிரம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல மகேஷும் திரும்பி பாக்குறாங்க. ஏய் என்னடி இது அப்படின்னு கேட்டுட்டு இருக்க மகேஷோட ஹஸ்பண்ட் காரை எடுத்துடுறாரு. கிரிஷ் டேய் கிரிஷ் கிரிஷ் அப்படின்னு மீனா ஓடி வர அண்ணா கொஞ்சம் வேகமா போங்கண்ணா அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க கிரிஷ் பின்னாடி கண்ணாடி வழியா எட்டி பாக்குறாரு. டேய் கிரிஷ் உட்காரு அப்படின்னு ரோஹிணி கிரிஷ புடிச்சு அழுத்தி உட்கார வைக்கிறாங்க. ஏய் இவ எங்கடி இங்க வந்தான்னு மகேஷ் கேட்க தெரியலடி, ஒருவேளை அவ கிரிஷ பாத்திருப்பாளோ அப்படின்னு ரோஹிணி பயத்தோட கேட்க தெரியலையேங்கிறாங்க மகேஷ். அண்ணா கொஞ்சம் ஃபாஸ்டா போங்கண்ணா அப்படின்னு ரோஹிணி சொல்ல கார் ஸ்பீட் ஆகுது. கிரிஷ் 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 காரை நிப்பாட்டுங்க கிரிஷ் அப்படின்னு வேர்க்க விறுவிறுக்க மீனா கத்திக்கிட்டே ஓடி வர்றாங்க. கார் ஒரு டேர்னிங்ல போய் மறைஞ்சிடுது. ச்சே வண்டி எடுத்துட்டு வந்திருக்கலாம், நான் ஒரு லூசு. கிருஷ யார் கூட்டிட்டு போறாங்க? அவங்க அம்மா ஊருக்கே போறதா தானே சொன்னாங்களாம், அப்புறம் எப்படி இங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே திரும்பி வண்டிக்கு போலாமா என்ன பண்ணலான்னு நிக்கிறாங்க. அப்போ ஒரு வண்டியில மூணு தடிமாடுங்க பேசி சிரிச்சுக்கிட்டே வர எதிரில் அந்த கார்னர்ல அருண் வந்து கரெக்டா திரும்ப இந்த மூணு பேரும் ரொம்பவே ரைட் ஏரியா ஒரு வண்டியில மோதிடுறாங்க. டேய் பார்த்து வரமாட்டீங்களாடா அப்படின்னு அருண் சத்தம் போட அவங்க மூணு பேரும் அருணை கலாட்டா பண்ணிட்டு போயிட்டு இருக்க அருண் அப்படியே யூட்டன் எடுத்து பின்னாடியே போறாரு. ரோட்ல ரொம்ப ஜிக்ஜாக்கா, டேய் ஓரம்போ ஓரம்போடா ஓரம்போ அப்படின்னு ரோட்ல எதிரில் வர்றவன் நல்லா கிண்டல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க இந்த மூணு பேரும். பின்னாடி வர்றான்ல அப்படின்னு ஒருத்தன் கேட்க ஆமா ஆமா வர்றாங்கிறாரு இன்னொருத்தன். வரட்டும் வரட்டும் நம்மளெல்லாம் பிடிக்க முடியாது, வா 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 ஃபாலோ பண்ணி வரியா வா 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 அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க எவன் வந்தா நமக்கு என்னடா அப்படின்னு இன்னொருத்தன் சொல்ல என்னடா நம்மகிட்டயே ரேஸ் விடுறானா பாத்திரலாண்டா ரேஸ் என்னன்னு மூணு பேரும் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே போக டேய் டேய் நில்லுங்கடான்னு கத்திக்கிட்டே பின்னாடியே வர்றாரு அருண். வரட்டும் வரட்டும் எவ்வளவு தூரம் தான் வர்றான்னு பார்க்கலாம், கொஞ்சம் சுத்த விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிடில் இருக்கவன் சொல்ல கொஞ்சம் நிறுத்து மாப்ள, அவனுக்கு என்னதான் வேணும்னு கேட்கலாம் அப்படின்னு பின்னாடி இருக்கவன் சொல்ல வண்டி ஓட்டுறவன் வண்டியை நிறுத்துறாப்ல. அருண் அவங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து வண்டியை நிறுத்திட்டு ஏண்டா சின்ன வண்டியில மூணு பேர் வர்றீங்க, ஒருத்தன் தலையில ஹெல்மெட் இல்ல அப்படின்னு அருண் கேட்க இது எங்க வண்டி, மூணு பேர் வருவோம் நாலு பேர் வருவோம், இது எங்க தலை, நாங்க ஹெல்மெட் போடுவோம் போட மாட்டோம், உனக்கு என்னடா அப்படின்னு வண்டியை ஓட்டுறவன் சொல்ல டேய் இறங்குடாங்கிறாரு அருண். முடியாது அப்படின்னு அவன் சொல்ல அருண் வண்டியை நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கழட்டிட்டு மூணு பேரும் போதையில வேற இருக்கீங்களா, ஒரே நேரத்துல எத்தனை பிரச்சனைடா பண்ணுவீங்க அப்படின்னு அருண் கேட்க, உனக்கு என்னடான்னு கேட்கிறாரு வண்டி ஓட்டுறவரு. அவ்வளவுதான், அருண் பலார்னு ஒரு அறவிட சொல்லுண்டு போய் கீழே விழுந்துடுறாரு அந்த ஆளு. யார் மேல கைய வச்ச அப்படின்னு பின்னாடி இருக்கவங்க ரெண்டு பேரும் வர அருண் மறுபடியும் பலார்னு ஒரு அறை கொடுக்குறாரு. இன்னொருத்தனை வர அவனுக்கு ஒரு அறை விழுது. மூணு பேரும் மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தனா வந்து அறை வாங்கிட்டு போறானுங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் அருணை பிடிச்சிட்டு வயிற்றுல குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்க இன்னொருத்தன் ஒரு கல் எடுத்துட்டு வந்து அருணோட மண்டையில மடார்னு அடிச்சு போடுறான். அப்போ கையில இருந்த கல்லை போட்டு மூணாவது ஆளும் அருணோட வயிற்றுல வந்து குத்திக்கிட்டு இருக்கான். மவனை எங்களையாடா ஃபாலோ பண்ணிட்டு வர்ற, வாங்கிக்கடா அப்படின்னு குத்திக்கிட்டு இருக்க முத்து அந்த பக்கமா வர்றவர் என்னடா சத்தம் கூட்டம்னு பாக்குறாரு. உனக்கு என்னடா வந்தது, நாங்க எப்படி வண்டி ஓட்டினா உனக்கு என்னடா, டேய் போடுறா நல்லா போடுறா அட்ரா சாத்துடா அப்படின்னு மூணு பேரும் மாறி மாறி அருணை அடிச்சுக்கிட்டு இருக்க முத்து வேகமா வண்டியை ஓரங்கட்டி நிறுத்திட்டு வர்றாரு. தள்ளுறா அவனை அப்படின்னு அருணை கீழே தள்ளி மிதிக்க போறானுங்க மூணு பேரும். அப்போ ஓடி வர்ற முத்து துளி கூட எதையும் எதிர்பார்க்காம மட்டார்னு காலை தூக்கி உதைக்க ஒருத்தன் போய் சுருண்டு விழுந்துடுறான். மீதி ரெண்டு பேரையும் அடி வெளுத்து வாங்குறாரு. கீழே கிடக்குற அருண் எழுந்திருக்க முயல டக்குன்னு கையை கொடுத்து தூக்கி விடுற முத்து அதுக்குள்ள பக்கத்துல வந்த ஒருத்தனை டமால்னு உதைக்கிறாரு. அருண் அப்படியே நின்னுட்டு இருக்க முத்து மூணு பேரையும் போட்டு பொளந்துகிட்டு இருக்காரு. அப்போ அதுல தப்பிச்சவன் ஒருத்தன் வண்டி எடுத்துட்டு வர, டேய் டேய் வாங்கடா ஓடிடலாம் ஓடிடலாம் வாங்கடா அப்படின்னு மூணு பேரும் மறுபடியும் அந்த வண்டியில தொத்திக்கிட்டு ஓடிடுறானுங்க. திரும்பி ஓடி வர்ற முத்து அருணை பார்த்து ரத்தம் வருது வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஓட அருண் கையை உதறிக்கிறாரு. முத்து ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துட்டு வண்டியை எடுத்துட்டு வரேன் இருங்க அப்படின்னு கார்கிட்ட போக அருண் வண்டியை வேகமா யூட்டன் போட்டு திருப்பிக்கிட்டு அவங்க போன ரோட்லயே போறாரு. முத்து காரை திறந்து தண்ணி எடுத்துட்டு பார்க்க அருணோட வண்டி அவரை கிராஸ் பண்ணிடுது. ஹம் கொஞ்சம் விட்டுருந்தா அடிச்சே காலி பண்ணியிருப்பானுங்க, ஏதோ நம்ம வந்ததுனால தப்பிச்சான், thanks கூட சொல்லாம போறான், இவெல்லாம் மனுஷனா அப்படின்னு தன்னோட கோவத்தை தண்ணியை குடிச்சு தணிச்சுக்கிறாரு முத்து. ரோஹிணி கிருஷ கூட்டிக்கிட்டு மகேஷ் வீட்டுக்கு வர்றாங்க. கிருஷ் ஓடி போய் ஒரு சோஃபால உட்காந்துக்க கிருஷ் ஏதாவது சாப்பிட்றியான்னு கேக்குறாங்க மகேஷ். வேணான்ட்டிங்கிற கிருஷ், அம்மா நான் இனிமே அந்த ஸ்கூலுக்கு போக வேண்டாம்ல, உன் கூடவே இருப்பேன்லன்னு கேக்குறாரு. ஏன்டா என்னை இப்படி படுத்துற, உன்னால ஒவ்வொரு நிமிஷமும் நான் டென்ஷன்லயே இருக்கேன், ஒழுங்கா உன்னால அங்க இருக்க முடியாதா, உன்னை அடிக்கடி நான் வந்து பாக்குறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு ரோஹிணி கத்திக்கிட்டு இருக்க கீழே இறங்குற கிருஷ், அம்மா எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கலம்மா, நான் பாட்டி கூட இருந்த பழைய ஸ்கூலுக்கே போறேன், பாட்டி வந்துட்டாங்களா அப்படின்னு கிருஷ் கேட்க, உன்னைதான் பாட்டி வேண்டான்னு சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன பாட்டி பாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நன்றி கேட்ட நாய் ரோஹிணி சொல்ல, அப்ப நான் உன் கூடவே இருந்துகிட்டு ஸ்கூலுக்கு போய்க்கிறேங்கிறாரு கிருஷ். எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கலம்மா, அங்க எல்லாரோட அம்மா அப்பாவும் வந்து பார்த்துட்டு போறாங்க, ஆனா நீ என்னை பார்க்கவே வரமாட்டேங்கிற, அங்க எல்லாரும் என்னைய கிண்டல் பண்றாங்க அப்படின்னு கிருஷ் சொல்ல, இதை நீ உங்க மிஸ் கிட்ட போய் சொல்லுங்கிறாங்க ரோஹிணி. எனக்கு அந்த ஸ்கூல் பிடிக்கலம்மா, நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு கிருஷ் சொல்ல, அதெல்லாம் முடியாது கிருஷ், ஒழுங்கா அடம் பிடிக்காம அங்க போய் படி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆஹா போமாட்டேன் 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 அப்படின்னு கிருஷ் சொல்ல, ஏய் சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு ரோஹிணி பட்டு பட்டுன்னு நாலு வச்சுட கிரிஷ் அழுதுகிட்டே அங்கிருந்து நகர்றாரு. மகேஷ் வந்து தடுத்து பிடிச்சிடுறாங்க. ஏய் விடுடி அப்படின்னு ரோகிணி மகேஷ் கையை தட்டி விட, ஏன் இப்ப நீ அவனை அடிக்கிற, பாவம் அவனே அழுதுகிட்டு இருக்கான், எதுக்கு குழந்தைகிட்ட போய் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு மகேஷ் கேட்க, குழந்தையாடியவன் எல்லாம் தெரிஞ்சும் அவனே இப்படி பேசுறான் பாரு, வீட்டுல எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை, இதுல இவன் வேற இப்படி பண்ணினா அப்படின்னு ரோகிணி சொல்ல, அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு அங்க இருக்க பிடிக்கலம்மா, எனக்கு அந்த ஸ்கூல் வேணாம், நான் உன் கூடவே இருந்துக்கிறேம்மா, ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மான்னு ரோஹிணி கையை வந்து பிடிச்சிக்கிறாரு கிரிஷ். இங்க பாரு கிரிஷ், இந்த மாதிரி சொன்ன பேச்சு கேட்காம அடம் பிடிச்சிட்டு இருந்தேன்னு வையேன், அப்புறம் நானும் எங்கேயாவது போயிடுவேன், பரவாயில்லையா அப்படின்னு ரோஹிணி கேட்க, இப்ப கிரிஷ் கொஞ்சம் தெளிஞ்சிடுறாரு. ஆஹா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன் அப்படின்னு கிரிஷ் சொல்லிட்டு இருக்க, டேய் எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு அப்படி என்னடா அடம் அப்படின்னு ரோஹிணி கிரிஷை பயங்கரமா அடிக்க போக டக்குன்னு மகேஷ் தடுத்து நிறுத்திடுறாங்க. இழுத்து கொஞ்சம் தள்ளி நிறுத்தி விட்டுட்டு, லூசாடி நீ, அடிக்காதன்னு சொல்றேன்ல, எல்லா குழந்தைங்களும் இந்த வயசுல கேக்குறத தானே அவனும் கேக்குறான், அவனுக்கும் உன் கூட இருக்கணும்னு ஏக்கம் இருக்காதா அப்படின்னு மகேஷ் கேட்க, நான் என்னடி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணியும், அம்மா ப்ளீஸ்மா, என்னை மறுபடியும் எங்கேயும் அனுப்பிடாதம்மா, உன் கூடயே வச்சுக்கம்மா அப்படின்னு ஏக்கமா கிருஷ்ணன் பார்த்துட்டு நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோவில் அருண் தலையில கட்டோட வர்றாரு. அவர் தலையில இருக்க பேண்டேஜை பார்த்துட்டு, ஐயோ என்னங்க இது தலையில காயங்கிறாங்க சீதா. அப்போ அவங்க அம்மாவும் அங்க வந்து நிக்க, சொன்னா சீதாவோட மனசு கஷ்டப்படும், அதனாலதான் அப்படியே விட்டுட்டேங்கிறாரு அருண். உடனே சீதா, என்கிட்ட எதையும் மறைக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சீதா கேட்க, பைக்ல வந்தவங்கள ஏன் ட்ரிபிள்ஸ் போனீங்கன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன், நான் பேசிக்கிட்டு இருந்தப்பவே என்னை அடிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க, நானும் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சேன், அவங்க மூணு பேர் இருந்தாங்களா, என்னை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கொஞ்ச நேரத்துல முத்து அங்க கரெக்டா வந்தாருன்னு உண்மையை சொல்றாரு அருண். அவர் எப்படி அங்க வந்தாருன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. பேசாம அருணை போலீஸ் வேலைக்கு சேர்த்ததுக்கு பதிலா அவங்க அம்மாவையே சேர்த்திருக்கலாம். அவங்க அப்படி கேட்க சீதாவும் அவங்கள பாக்குறாங்க. என்னை அடிச்சவங்களே அவனோட ஆளுங்க தானேமா, அங்க வந்து என்னை காப்பாத்துற மாதிரி நடிச்சு அவங்கள மிரட்டுற மாதிரி வந்து மிரட்டி வச்சு அனுப்பி வச்சுட்டு எங்கிட்ட வந்து நல்ல பேர் எடுக்க பார்த்தாரு அப்படின்னு அருண் சொல்றாரு. ஆமா, இவர் கொடுக்குற நல்ல பேரை வச்சுதான் முத்து நாளைக்கு சோறு சாப்பிடணும். உடனே சீதா பயங்கர கோவமா போன் எடுத்து அவங்க அக்காவுக்கு கால் பண்ணி எங்க இருக்கேன்னு கேக்குறாங்க. சொல்லு சீதா, பூ கொடுக்க வந்த அப்படின்னு சொல்ல, நான் உன்னை பார்க்கணுங்கிறாங்க சீதா. இரு நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு மீனா சொல்ல, இல்ல இங்க வேணாம் அம்மா வீட்டுக்கு வாங்குறாங்க சீதா. சீதா போன்ல பேச ஆரம்பிச்சதுல இருந்து பின்னாடி நின்னு அப்பாடி நம்ம போட்ட பிட்டு சூப்பரா வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டு நிக்கிறாரு அருண். அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.